விழாவின் சிறப்பு விருந்தினர் விழா பேருரை ஆற்ற நமக்காக காத்திருக்கிறார் மதிப்பிற்குரிய திரைப்பட இயக்குனர் பொன்வண்ணன் அவர்கள். தன்னுடைய சமூக நீதி பயணத்தில் தனது சொற்களாலும் தனது எழுத்தினாலும் சிறந்த கோடுகளாலும் சிறந்த ஓவியர் ஐயா, நடிகர் இயக்குனர்லாம் தாண்டி இப்பொழுது சிறப்பான ஓவியங்கள் மூலமாக சமூக நீதி கருத்துக்களை தமிழகம் முழுக்க பரப்பிட்டு இருக்கார். ஐயா ஒரு ஓவியம் வரைஞ்சி ஒரு சின்ன ஒரு கேப்ஷன் போட்டாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வைரலாக போயிட்டு இருக்கும். ஆக அந்த அடிப்படையில் சமத்துவ பாதை நெய்து கொண்டிருக்கும் சமத்துவ கலைஞர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நிறுவனர் சுரேஷ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நினைவு பரிசை வழங்க அடுத்ததாக விழாவினுடைய பேருரை துவங்குகிறது.
காலத்தின் பேரன்பும் பெரும் ஆசீர்வாதங்களும் நம் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். நேரம் சரியாக இரண்டு மணியை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு மணிக்கு பெல் அடிச்சுட்டா போய் சாப்பிட்ற ஆளுங்க. ஆனா வடை சாப்பிட்டீங்கல்ல, என்னை விட்டுட்டு தானே சாப்பிட்டீங்க. கொடுமையிலையும் கொடுமை என்னன்னா பசி நேரத்துல பேசுறது தான். ஆனா ஷூட்டிங்ல என்ன நடக்கும் தெரியுமா? நல்ல சீன் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு காட்சி காலையில ஆரம்பிச்சிருப்பாங்க, நல்ல காட்சி அமைப்பா இருக்கும். அதை எடுத்துக்கிட்டே இருக்கும்போது மதிய நேரம் எங்களுக்கு சரியா ஒரு மணிக்கு பிரேக் விடுவாங்க ஸ்கூல்ல மாதிரியே. அப்போ டைரக்டர் என்ன சொல்லுவார்னா, பிரேக் விட்டுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணலாமா அப்படிம்பார். ஆனா கூட நடிக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, வேண்டாம் சார் வேண்டாம் சார், இந்த சீன் நல்ல எமோஷனலா போகுது, மூடு அப்படியே மெயின்டைன் ஆகும், எடுத்துட்டு வித்தவுட் பிரேக் போய் அப்புறம் நம்ம பிரேக் விட்டுக்கலாம், இந்த சீனை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த டைரக்டர் என்ன பண்ணுவார், ஆர்டிஸ்ட்டுகள்லாம் நடிக்கிற இன்ட்ரெஸ்டில் இருக்காங்கும் போது அவர் நல்லா அந்த சீனை எடுத்து மூணு மணி கூட ஆகும், பிரேக் விட்டுட்டு அப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதில் ஒரு திருப்தி இருக்கும், நம்ம செஞ்ச வேலையை நம்ம நிறைவாக செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ தோணும்னு நினைக்கிறேன். தோணுதா? பேசுங்க சார் பேசுங்க சார், நாங்கள் கேட்டுட்டு அப்புறமா சாப்பிட்றோன்னு தோணுதா? நீங்கள் தான் சூப்பர் பிள்ளைய. ஆனா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? பட்டினிலையும் இவ்வளவு கத்துறீங்க பாரு, பெரிய ஆளுதான் நீங்க. நிறைய பெண் பிள்ளைகளா இருக்கீங்களே, இப்படி அவ்வளவு விஞ்ஞானிகளா நீங்க? ஏன் ரெண்டு பொண்ணும் மருத்துவர்கள், ரெண்டு பேரும் மருத்துவர்கள். மருத்துவத்துறையில இன்னைக்கு எட்டு வருடத்தை முடிச்சுட்டு இருக்காங்க, இப்ப அது போயிட்டு இருக்காங்க. அதனால அவங்க மட்டும் மருத்துவர் இல்லை, பாதி மருத்துவர் நான். அஞ்சு மணிக்கு அவங்களை எழுப்பி விட்டு படிக்கிறது கிட்ட உட்காந்துருக்கேன் பாரு, நானும் பாதி டாக்டர். அந்த மாதிரி இந்த மேடைக்கு நான் பேசத்தான் வந்தேன், ஆனா பாதி விஞ்ஞானியா மாறிட்டேன் நானும். காரணம் சகோதரர்கள்.
இங்கு அமர்ந்திருப்பவர்கள் இரண்டு பேர். ஒருவர் ஆசிரியராக இருந்தவர், அவர் எட்வின் சார் அவர்கள் பேசிட்டு போயிட்டாங்க. அவர் ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக இருந்து அவர் வந்து ரிட்டையர் ஆனவர். சகோதரர் முத்து அவர்கள் நூத்தி ஐம்பது விஞ்ஞான புத்தகங்களை எழுதியிருந்தாலும் இஸ்ரோவில் வந்து மிகப்பெரிய விஞ்ஞானியாய் இருந்து இன்னைக்கு ஓய்வு பெற்றவர்கள். இன்னொரு சகோதரர் நம்மளோடவே பயணிச்சுட்டு இருக்க என் சக வயது நண்பர், அவர் உங்கள் வயது நண்பர் அப்படித்தான் சொல்லணும், இளைய தலைமுறையினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அவர். ஆனா இவங்க எல்லாரும் சாதனையாளர்களா இருக்கலாம், ஆனா பொதுவான ஒரு குணாதிசயம் இருக்கு. என்ன தெரியுமா? எளிய குடும்பத்தில் பிறந்தவர்கள், ரொம்ப எளிய குடும்பம். நம்மளுடைய ரெப்ரசன்டேட்டிவ், நம்ம யாராவது வாழ்க்கையில ஒருத்தர் ரோல் மாடலா எடுத்துக்கணும். ரோல் மாடலா எடுத்துக்க வேண்டியவங்க யாருன்னா, இதுபோல் சக மனிதர்களாக என் வாழ்க்கை சூழ்நிலையில் வாழ்ந்து சாதித்தவர்களைத்தான் நான் ரோல் மாடலா எடுத்துக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மேடை உங்களுக்கு மிக சரியான ரோல் மாடலை கொடுத்துருக்கு. முத்து அவர்களுடைய வாழ்க்கை சூழல் சொல்லல, ஆனா ஆரம்பிக்கும் போது சொன்னாரு, எங்க அப்பா அதுக்கு பிறகு பத்தாவதுக்கு பிறகு படிக்க வைக்கல வேண்டாம் அப்படின்னு சொன்னார்னு சொன்னார். நம்ம சகோதரர் பேசும்போது சொன்னாரு, டே உன்னை நான் படிக்க வைக்கலன்னு சொல்லடா, எங்கிட்ட அவ்வளவு பணம் இல்லைடான்னு சொன்னார். அதனால அந்த அப்பாவினுடைய அந்த காட்சி அமைப்பை நீங்க போயின்னா எனக்கெல்லாம் குப்புக்குன்னு கண்ணுல கண்ணீர் வந்துருச்சு. சாதாரணம் அல்ல ஒரு திறமை என்பது, ஒரு ஜெயிப்பு என்பது வெறும் அளவுகோல். எதை வைத்து அளவுகோல் எடுப்பீங்க? அந்த சாதனை மேடையில பேசுறது அவங்க செய்கை செய்கையை வச்சு அப்படி அல்ல, எந்த சூழ்நிலையில் இருந்து வந்தவன் ஜெயிக்கிறாங்கிறதான் பார்க்கணும். அம்பேத்கரை பத்தி நீங்க எவ்வளவு பேர் படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. அம்பேத்கர் அவர்கள் அப்பா வந்து ராணுவத்துல, பிரிட்டிஷ் ராணுவத்துல அப்பா இருந்தார், அம்பேத்கருடைய அப்பா. ஆனா ஒரு காலகட்டத்துல அங்க ஜாதி பிரச்சனையை ஒண்ணு கொண்டு வர்றாங்க ராணுவத்துக்குள்ள. கொண்டுகிட்டு வந்து அந்த மகரினத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் ராணுவத்தில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கப்படுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் பாம்பேவுக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிடுறாரு அவங்க அப்பா. இந்த பசங்க அப்பாவை பார்ப்பதற்கு அம்பேத்கர் ஒரு சகோதரர் ஒரு நாள் வண்டியில மாட்டு வண்டியில போறாங்க. போகும்போது அந்த மாட்டு வண்டிக்காரர் அந்த அம்பேத்கரையும் பையனையும் அந்த சகோதரனையும் ஏத்திக்கிட்டு போறாரு. பேசும் போது பேசிக்கிட்டே போகும்போது அவர்கள் மகரினத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஏதோ ஒரு பேச்சு வந்த உடனே அந்த வண்டிக்காரர் வண்டி நிறுத்திட்டு கீழே இறங்கிட்டார். இறங்கிட்டு உங்களை மேல உட்கார வச்சுக்கிட்டு நான் வண்டி ஓட்ட மாட்டேன்டாங்கிறார் அந்த ஆள்.
அப்ப அந்த பசங்க என்ன சொல்றாங்க, அப்படின்னா நாங்க வண்டியில் இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆள் கீழே நடந்துகிட்டே வண்டி ஓட்டிட்டு போறான். இந்த சம்பவம் அம்பேத்கர் அவர்களுடைய மனசுல சிறு வயது, பத்து வயசுக்குள்ள இருக்கும், பெரிய பாதிப்பை தருது அந்த வண்டி சம்பவம். அதே போல காந்தி அவர்கள் பாரிஸ்டர் பட்டம் லண்டன்ல போய் பாரிஸ்டர் பட்டம் படிச்சுட்டு வந்துட்டார். வந்தவர் சவுத் ஆப்பிரிக்காவுல போய் வேலை செய்யறார். ஒரு ரயில் பெட்டி இரவோடு இரவாக பயணம் செய்யும் போது காந்தியை ரயில் பெட்டியை ஒரு ஸ்டேஷன்ல தூக்கி, ரயிலிருந்து பெட்டியை தூக்கி போட்டு காந்தியை வெளியே இறக்கி விடுறாங்க. அங்க காந்தி நிக்கிறார். ஒரு படித்த வக்கீல், அவரு பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். ஆனால் இந்தியன் என்பதற்காக அங்க நிராகரிக்கப்படுறார். ஒரு மாட்டு வண்டியில் நிராகரிக்கப்பட்ட பையனும் ஒரு ரயில் பெட்டி பிளாட்பாரத்தில் நிராகரிக்கப்பட்ட ஒரு பாரிஸ்டர் பட்டம் பெற்ற காந்தியும் ஒரு பாயிண்ட்ல வந்து இந்தியாவுல சந்திக்கிறாங்க. அது சுதந்திர போராட்டம். அந்த இடத்துல காந்தி படிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்த பிறகு அம்பேத்கர் வந்து இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய யூனிவர்சிட்டி எல்லாம் படிச்சிருக்கார். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய யூனிவர்சிட்டியினுடைய முன்பகுதியில் அம்பேத்கர் சிலை இல்லாத இடங்களே இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நிர்வகித்தவன் அந்த வண்டியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட சிறுவன் தான். அவருடைய நூலகம், அம்பேத்கர் சாகும் வரை நூல்கள் படித்துக் கொண்டு இந்தியாவில் மிகப்பெரிய நூலகங்கள் கொண்டவர் அம்பேத்கர். அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதி பாகுபாடுகள், இனப்பா இனம் எல்லா சப்ஜெக்ட்ஸையுமே டீல் பண்ண ஒரு அம்பேத்கர். அப்ப எது ஒன்று நமக்கு பெரிய சாதனையாக மாறுது, எது ஒன்று உச்சம் பெறுது அப்படின்னா அந்த மனிதர்கள் எங்கிருந்து புறப்பட்டார்கள், எந்த இந்த மண்ணின் எந்த சூழ்நிலையிலிருந்து புறப்பட்டாங்க, அதுதான் அவர்களுடைய சாதனையோடு பொருத்தி பார்க்கும்போது அந்த சாதனை கற்புடையதாக மாறுது. அந்த அந்த அதுக்கான வேல்யூ வேற எதுக்குமே இணை வைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சாதனை தான் சகோதரனுடையது. சாதாரணமல்ல. இந்த மேடை நான் வந்தது உங்களோடு பகிர்ந்துகிட்டது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குது. ஆனா அதை விட இந்த சகோதரனுடன் இந்த மேடையை பகிர்ந்து கொண்டேன் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய என்னுடைய அதிகபட்சமான சந்தோஷமே. அதிகபட்ச சந்தோஷம். நீங்க வருத்தப்பட்டாலும் சரி, அதுதான் எனக்கு அதிகபட்ச சந்தோஷம். அப்போ இதுதான் ரோல் மாடல், இவர்தான் நமக்கு முன்னோடி. இந்த முன்னோடியை தான் நம்ம அடையாளமா எடுத்துக்கணும். நம்ம வாழ்க்கைக்கான ஒரு கதாநாயகன் யார் அப்படின்னா திரையில தேடக்கூடாது, ஊர்ல தேடாதீங்க, உறவுல தேடாதீங்க. இதுபோல் நம் மண்ணிலிருந்து மண்ணுக்காக உழைச்சவங்கிட்ட இருந்து தேர்ந்தெடுங்க.
அவருடைய கண்டுபிடிப்புகள், நான் அறிவியல் படிச்சேன், நான் இதெல்லாம் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கறதல்ல, இதெல்லாம் எதுக்காக கண்டுபிடிச்சேங்கிறது தான். ஆசிபாவுடைய ஒரு ஒரு சிறு வயது பெண், காஷ்மீர் பகுதியில சிறு வயது பெண் ஒரு கோயிலில் வைத்து மானபங்கப்படுத்தப்பட்டார். அந்த அப்பா சொன்ன வார்த்தை இன்னும் என்னால மறக்க முடியாது. கோயில் தானே, இந்த தப்பு அங்க நடந்திருக்காதுன்னு நினைச்சேன்னாரு அந்த அப்பாவுடைய வார்த்தை. எவ்வளவு எவ்வளவு அதுக்குள்ள எவ்வளவு கோடிக்கணக்கான அர்த்தங்கள் பொதிஞ்சு கிடக்கு. கோயில் தானே, அதுக்குள்ள இந்த சம்பவம் நடக்காது, இப்படி ஒண்ணு நடந்திருக்காதுன்னு நினைச்சேன் அந்த அப்பாலு தான். அப்ப அந்த அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கே அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு யோசிச்சான் பாருங்க. மலக்குழிக்குள் இறங்கி வேலை செய்யும் போது அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு நினைச்சான். இங்க அனைத்துமே அறிவியல் என்பது அறிவு சார்ந்ததல்ல, அதனுடைய அடிப்படை மனிதாபிமானமும் மனிதமும் சார்ந்ததா இருக்கணும். அப்பதான் அந்த அறிவியலுக்கு ஒரு மரியாதை. இல்லைன்னா அறிவு என்ன? நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலும் அறிவியல் இருக்கு. அறிவியலுக்கு தனி அடையாளமெல்லாம் இல்லை. ஆனால் அது மனிதத்தை, மனிதாபிமானத்தையும் சக மனிதர்களையும் மதித்து அந்த கண்டுபிடிப்பு போய் சேருதுன்னா அதுதான்டா கடவுளை விட உச்சமான ஒரு நிலைப்பாடு. அந்த தன்மைதான் கடவுள் நிலைப்பாடு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவார். நீ இந்த பூமியில மனுஷனுக்காக இந்த மக்களுக்காக வாழ்ந்தினா அதுக்கப்புறம் உன்னைய வானுரையும் தெய்வம். உங்க லோக்கல் தெய்வம் எல்லாம் கிடையாது. மரத்துல தொங்குறது, கல்லுல இருக்கிறது அதெல்லாம் கிடையாது. வானுரையும் தெய்வத்துக்கு இணையா வைக்கப்படுவ. இங்க அதுக்கு இணையே கிடையாது. அப்போ அறிவியல் என்பது என்ன? இந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழும் மனிதர்களுக்காக உன்னுடைய செயல் இருந்தால் உன்னுடைய செயல் வானுரையும் தெய்வத்துக்கு இணையாக வைக்கப்படுவதற்கு பேர் தான் அறிவியல். இந்த சமூகத்துல நம்ம நாம ஒண்ணு பூமியில புதுசாலாம் பிறந்தவல்ல. பல கோடி மனிதர்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. நம்ம அப்பா கண்ணு முன்னாடி இருக்கார். அப்பாவுக்கு அப்பா பாட்டி வீட்டுல இருந்தா நமக்கு பேரு தெரியும். பாட்டிக்கு பாட்டி, பாட்டிக்கு அம்மா பேரெல்லாம் நமக்கு தெரியுமா? யோசிச்சு பாருங்க, தெரியவே தெரியாது. அது நம்ம அப்பன் சொன்னா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் கேட்பா, ஏப்பா போர் அடிக்க சும்மா போப்பா அதையே சொல்லிக்கிட்டு இருக்கேன்ட்டு போயிடுவோம். சரி, உங்க முகத்தை ஒரு நாளைக்கு கண்ணாடியில் எத்தனை முறை பாக்குறீங்க? காலையில பாக்குறோம், மதியம் பாக்குறோம், கேமராவில் பார்த்துக்கிறோம், சின்ன கண்ணாடி வச்சு பார்த்துக்கிறோம், தினம் தினம் பார்க்குறோம்ல. இப்ப கண்ணை மூடுங்க, உங்க முகம் உங்களுக்கு ஒரு செகண்டாவது ஞாபகத்துக்கு வருதான்னு நான் பார்க்குறேன். ஆனா நான் ஞாபகத்துக்கு வருவேன். கண்ணை மூடுனீங்க, மூடாமையே நான் இப்படி கண்ணை மூடினீங்கன்னா என் முகம் ஞாபகத்துக்கு வரும். பக்கத்தில் இருக்கிற உன்னுடைய தோழி தோழன் எல்லாம் ஞாபகத்துக்கு வருவான். ஆனா இருபத்தி நாலு மணி மணி நேரம் உடம்பு சுமந்துக்கிட்டு இருக்கிற உன் முகம் உனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே, ஏன்?
ஏன்? அவ்வளவுதான் வாழ்க்கை. நீ என்பது உன் முகம் அல்ல, நீ என்பது உன் உடல் அல்ல, நீ என்பது உன் செய்கை, செயல். உன் செயல்தான் உன்னையும் உன் முகத்தையும் கடந்த கால வருடங்கள் தாண்டி, நூறு வருடங்கள் கடந்து கூட உன்னுடைய முகத்தை இந்த சமூகம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். உன் செய்கைகளுக்காக நாம நகரணும்னா அந்த செய்கை மனிதாபிமானம் சார்ந்த செய்கையா இருக்கணும். அதை அறிவுபூர்வமாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது மற்றவர்களிலிருந்து நம்ம மாற்றி யோசிக்கணும். அதுக்கு முதல் ஸ்டெப் மாற்றி யோசிக்கணும். அப்படி மாற்றி யோசிக்கணும்னா முதல்ல கேள்வி கேட்கணும். கேள் கேள்வி கேட்காம எதுவும் பிறக்காது. நீ கடந்த காலத்தில் இருக்கிறத அப்படியே நீ ஃபாலோ பண்றா, எதுக்குடா அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, சொன்னதை செய்டா அப்படின்னு சொல்றது ஒரு சமூகம். உன்னை அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும். எனக்கும் சொல்லிச்சு, உங்களுக்கும் சொல்லும், இனி வரப்போற குழந்தைகளுக்கும் சொல்லும். தயவு செய்து உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொன்னது நான் சொல்றதை செய்டான்னு மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க. கேள்றா, என்னடா என் புள்ள படுறா எப்படி கேட்கறான்னு அதுக்கு ஒரு விடை தேடி அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுங்க. முதல் கேள்வி கேட்கின்ற குழந்தையை கேட்காதே, நான் சொல்றதை செய்யன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அங்குதான் அறிவியல் பிறக்கிறது. அந்த குழந்தையை கேள்வி கேட்க விடுங்க. கேள்வி கேட்க விடும்போதே அந்த கேள்விக்குள்ள அந்த குழந்தையினுடைய அறிவு தெரியும். அதை அடுத்த செகண்ட் நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த குழந்தையை மனித குலத்துக்கு மனிதாபிமானம் கலந்த ஒரு விஷயமாக அந்த செய்கையை மாற்றி விடுறது மட்டும்தான் உங்க வேலை. தன்னால் அந்த சமூகத்துக்கு அந்த குழந்தை அழகாக வளர்ந்து வந்து நிற்கும். உங்களால் செய்ய முடியாமல் போலாம் சில விஷயங்கள். இப்ப நான் இருக்கேன், நான் அறிவியல் பூர்வமாக ஒன்றும் செய்யலை. ஆனால் ஒரு விஷயம், நான் டென்த்து டுவெல்த்து படிக்கும்போது முப்பது நாளில் ரேடியோ மெக்கானிசம் கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு மணிமேகலை பிரசுரத்தில் ஒரு புத்தகம் போட்டிருந்தாங்க. வாங்கிட்டு வந்தேன், சால்ட்ரிங் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிற மூணு ரேடியோவை நான் காலி பண்ணதான் மிச்சம். கம்ப்ளீட் காலி பண்ண, பின்னாடி திருவி போட்டு பற்ற வைப்ப சுத்துவேன், என்னென்னமோ பண்ண. அது ஒரு ஸ்டேஜில் திருச்சி ம கொடைக்கானல் வானொலி நிலையம் ஸ்ரீலங்காவில் எடுத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் மொத்தமாக மூணு மூணு ரேடியா செத்துது. மூணு ரேடியாவும் செத்து போச்சு. அதுக்கப்புறம் நான் டெல்லியில் வந்து ஆர்டர் போட்டு கொடுத்தா அவன் செங்கல்லெல்லாம் வச்சு அனுப்புனான். அதோட ரேடியோ வாழ்க்கை எனக்கு முடிஞ்சு போச்சு. ஆரம்ப காலத்தில் நான் என்னளவுக்கு ஒரு ரேடியோ மெக்கானிசம் கற்றுக்கணும்னு மூவ் பண்ணேன், தொடர்ந்தேன். ஆனால் அது வந்து தொடர்ச்சியாக எனக்கு வாழ்க்கை சூழல்ல அமையலை. நான் ஒரு அறிவு, மிகப்பெரிய அறிவியல், ஒரு அறிவியல் விஞ்ஞானியாக வந்திருக்க வேண்டிய ஆள்.
எங்கேயோ ஒரு இடத்துல சாருக்கெல்லாம் போட்டியாக வந்திருப்ப அப்பவே. இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி ஒரு சினிமா நடிகனா நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி எனக்கு ஒரு வரலாறு இருக்கு, அதை பதிவு பண்றேன் அந்த இடத்துல உங்ககிட்ட. நான் வெறும் நடிகை மட்டும் இல்லை, நானும் ஒரு விஞ்ஞானின்னு உங்ககிட்ட பதிவு பண்றேன். அப்படி சின்ன வயசுலயே கருகி போன ஒரு விஞ்ஞானி நான். அப்படி நீங்களும் நிறைய இருப்பீங்க, எங்க கட்சியில நிறைய இருப்பீங்க. அதனால நம்ம ஆசைப்பட்டபடி சில செய்கைகள் நடக்காம போகலாம், அதுக்கு ஒரு தூண்டுதல் இல்லாம போகலாம். அந்த தூண்டுதல் எனக்கு தூண்டுறதுக்கு ஆட்கள் இல்லை. ஆனா இன்னைக்கு அந்த தூண்டுதல்களை செய்வதற்குத்தான் சகோதரன் இன்னைக்கு வந்து யூஎஸ்ல போயிட்டு வந்த பிறகு கூட இன்னைக்கு விதைகள் ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த குழந்தைகள் தூண்டக்கூடிய நபர்கள் தேவை. எண்ணெய் இருக்கலாம், திரி இருக்கலாம், ஆனா பத்த வச்சாலும் ஒரு குச்சி தேவை. அதை தூண்டி விட்டா தான் அது எரியும். அந்த தூண்டுதல் என்பது மிக மிக முக்கியம். அது அப்பாவா இருக்கலாம், சமூகமா இருக்கலாம், ஆசிரியனா இருக்கலாம், சமூக சேவகர்களாக கூட இருக்கலாம். அப்ப அந்த தூண்டுதல் இந்த சபையில நடக்குது. அதை ஒரு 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 சமூகமாக, ஒரு நண்பர்களாக இணைந்து ஒரு பொதுவாக எடுத்து இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க சொல்லும்போது மிக மிக மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நேரத்தை நான் உங்களோடு பகிர்ந்துகிட்டதுல உங்களை விட நான் தான் சந்தோஷப்படுறேன். பயன்படுத்திக்குங்க. இந்த புத்தகம் நான் வந்து விதைகள் சார்ந்த புத்தகம் நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க, நான் படித்தேன், நான் முழுமையாக படித்தேன். உண்மையிலுமே ரொம்ப அடர்த்தியான புத்தகம். அந்த புத்தகம் வந்து சொல்ற விஷயம் ரொம்ப அடர்த்தி. ஆனால் தயவு செய்து நீங்க அந்த புத்தகத்தை வாங்கிருங்க. படிக்கிறீங்களோ இல்லையோ கண்ணுல படுற மாதிரி வைங்க. ஆர்வப்பட்டவர்கள் தயவு செய்து வேப்பங்காயை கசக்கிற மாதிரி ஒரு முறை சும்மா படிச்சிருங்க. புரியுதோ புரியுதோ படிச்சிருங்க. எது பிடிக்குதோ இல்லது எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீங்களோ முதல்ல அந்த களத்துக்குள்ள நாம இருக்கணும். உங்களுக்கு அதுக்கு ஒரு ரொம்ப எளிமையான ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு விளையாட்டு அரங்கத்துல நீங்க ஒரு லட்சம் பேர் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் ஒருவராக இருக்க போறீர்களா, அல்லது ஓடக்கூடிய பதினைந்து பேரில் ஒருவராக இருக்க போறீங்களா? எது? பதினைந்து பேரில் ஒருவராக இருந்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் உங்களை வேடிக்கை பார்ப்பாங்க. அதுதான் முதல் வெற்றி. ஓடுறீங்க, நீங்க கடைசியா பதினஞ்சாவதா கூட வாங்க, இல்ல பாதி ரவுண்ட்லயே நீங்க படுத்துட்டு எலுமிச்சம்பழத்தை சாப்பிட்டு அங்க முடியலன்னு கூட படுத்துட்டு வெளியே போயிருங்க. ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் பதினைந்து பேரில் ஒருவராக இருப்பீங்க. ஒரு லட்சம் பேர் உங்களை எப்படி கணக்கு போடுவானா, அந்த புள்ள ஜெயிச்சிரும்பா, அது பார்ப்பா ஸ்மார்ட்டா நிக்குதுப்பா, இதுதான்ப்பா ஜெயிக்க போகுது இப்படின்னு அவன் அவன் பெட்டு கட்டிக்கிட்டு இருப்பான். நீங்க பதினஞ்சாவதா நின்று தோத்து போக போறீங்கன்னு எவனுக்கும் தெரியாது ஆரம்பத்துல. ஆனா கிரவுண்டில் முதல்ல இருக்கணும்.
நீங்க எதில் ஆர்வப்படுறீங்களோ அந்த ஆர்வப்படுகின்ற துறையில் கிரவுண்டுக்குள்ள ஒரு ஆளா நீங்க முதல்ல இருக்கிறதே முதல் வெற்றி. சில தோல்விகள் உங்களை வெற்றியாளரான வைராக்கியத்தை தரும். சில தோல்விகள், சில அவமானங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய குருவா மாறி நிற்கும். அது ஒரு பெரிய ஆசிரியனா மாறி நிற்கும். ஆரம்பத்தில் அது அவமானமா இருக்கும். ஆனா அந்த அவமானம் உங்களை தூண்டி விடும் பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியத்தை உருவாக்கும் பாருங்க. அது உங்களை நீண்ட நெடிய தூரத்துக்கு புத்திசாலிகளாகவும் அறிவாளிகளாகவும் புகழ புகழ் பெற்றவர்களாகவும் மாற்றி கொண்டு வந்து நிற்கும். அப்போ என்ன தேவைப்படுதுன்னா, வாழ்க்கை சூழல் அவமானமான வாழ்க்கை சூழலா இருந்தா படைப்பு மனிதாபிமானம் சார்ந்ததா இருக்கும் என்பதற்கு நண்பனுடைய வாழ்க்கை உதாரணம். நீங்க அவமானப்படுறவர்களாக, தனிப்பட்ட வாழ்க்கையில் அவமானப்பட்டவனாக, குடும்ப சூழ்நிலை சரியா இருக்கு, ஆனா உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியில் அவமானத்தை சந்திச்சீங்கன்னா அது உங்களை வைராக்கியத்தை நோக்கி, வெற்றியை நோக்கி நகர்த்தும். அப்போ வாழ்க்கையில் அவமானமும் குடும்ப சூழ்நிலையில், சமூக சூழ்நிலையில் உங்களுடைய புறக்கணிப்பும் உங்களை உந்துதலாக இருக்குங்கிறது மட்டும் மறந்துடாதீங்க. தயவு செய்து அதை கேவலமா மட்டும் நினைச்சிடாதீங்க. அந்த ரெண்டும் தான் உங்களுக்கு ஆசிரியர். இதுதான் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தது. கடந்த காலத்துல ஜெயிச்சவங்க அத்தனை பேரும் இப்படி ஜெயிச்சவங்க தான். நமக்கு ஒரு சந் நமக்கு ஒன்று இருக்கு. நம்ம என்னன்னா, நமக்குள்ள நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படின்னு அடுத்தவன் இல்லை, நமக்குள்ளேயே இருக்கு. தயவு செய்து நம்ம அந்த அது அது வந்து இயல்பா எல்லா மனிதனுக்கும் தோன்றது தான். ஆனால் கவலைப்படாதீங்க, கேளுங்க. முதல்ல இந்த அரங்கத்துல வந்து இத்தனை பேர் இருக்கீங்க, ஒரு ஐம்பது பேர் இருக்கீங்க இல்லையா? இந்த அரங்கத்தில் இருந்து நீங்க பத்து பேரை நண்பர்களாக, தொடர் நண்பர்களாக நீங்க மாத்திக்கணும். டெய்லி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் ஆளுகளை, ஆனா கூடி நின்று பிரிஞ்சு போயிடுறோம். அப்படி இருக்கக்கூடாது, பிரிஞ்சு நின்று கூடணும். புரியுதா? நட்புகள், தொடர்புகள் மட்டும்தான் இந்த உலகத்துல வந்து ரொம்ப முக்கியம். நான் வந்து பாட தெரிஞ்சவனா இருப்பேன், ஒருத்தர் இசையமைக்க தெரிஞ்சவனா, ஒருத்தர் கவிஞனா இருப்பான், ஒருத்தர் இயக்குனரா இருப்பான், வேற ஒரு தொழிலுக்கு போயிடுவான். ஆனா அனைத்தையும் ஒன்றிணைப்பது நட்பும் தொடர்பும் தான். தொடர்பும் நட்பும் வச்சுக்குங்க. இவ்வளவு பேர் ஒன்னா கூடுற சந்தர்ப்பம்லாம் லைஃப்ல எப்பவுமே அமையாது. சொந்த பந்தமெல்லாம் நீங்க வந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நிமிஷம் கூட சொந்த பந்தத்தோட இருக்க முடியாது. அவ்வளவு அதுக்குள்ள புரளி பரட்டு எல்லாம் இருக்கும். தயவு செய்து கல்லூரி வாழ்க்கையில் நீங்க வளர்த்தி கொள்கின்ற நட்பை கடைசி வரையிலும் பிடிமாதமா எவ்வளவு தூரம் நட்புகளை அடர்த்தியா வாழ்க்கை முழுக்க தொடர முடியுமோ அவ்வளவுக்கும் பாருங்க. இந்த கல்லூரி வாழ்க்கையை விட்டு நீங்க பிரிஞ்சிட்டீங்கன்னா வாழ்க்கையில இந்த ஒற்றுமை வந்து நீங்க திருப்பி வரவே வராது. ஒருத்தர் ரெண்டு பேரை சந்திச்சாலே பெரிய விஷயம். அதுதான் நாம இழக்கிற மிகப்பெரிய விஷயம்.
இந்த நட்புகளை தொடர்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு இடத்துல நீங்க வீழ்ச்சி அடையும் போது இன்னொரு கை உங்களுக்கு கை கொடுக்கும், இன்னொருத்தர் வீழும் போது நீங்க கை கொடுத்து அவங்கள தூக்கலாம். அப்படி ஒண்ணுக்கொண்ணு நீங்க தொடர்பு படுத்தி கொள்ளும் போது வாழ்க்கையில் உங்களுக்கு பெரிய பிடிப்பு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். ம- மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறது, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது, திறமையை பகிர்ந்துக்கிறது எல்லாமே நட்பின் அடிப்படையில் இருக்கிறது. அதே போல இந்த சமூகத்துக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் உங்களுக்கு முக்கியமான ஆளுன்னு நினைங்க. ஒவ்வொரு மனிதர்களும் அந்த மனிதர்களை எடை போடுவது உடை வைத்தோ அல்லது அவர்களுடைய ஜாதி, மதம், பொறுப்புகள், பதவி, இதை வச்செல்லாம் எடையே போடக்கூடாது. அதெல்லாம் தேவையே இல்லை. அதெல்லாம் புறச்சூழ்நிலை ஒருவனை மனிதனை உயர்வு தாழ்வு பார்த்து அளவிடுற அளவீடு அது. அதுக்கும் மனிதனுக்கு சம்பந்தமே இல்லை. மனுஷனை மனுஷனா பார்க்கணும், அன்பா பாருங்க. அந்த உடனே சிரிங்க, எங்க போறீங்க, என்ன உதவி, அவ்வளவுதான். பேச்சு தான் உங்களுக்கு ரொம்ப எளிமையா கடவுள் கொடுத்துருக்கிறது வந்து பேச்சு. அதை நாம எவ்வளவு வேஸ்ட் பண்றோம். உண்மையிலுமே ஒரு சிப்பு வச்சு நீ பேசுனீன்னா இவ்வளவு மீட்டர், இப்போ டோல்கேட்டுக்கெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, அடுத்த முறை கவர்மெண்ட் வந்து அதுவும் வரும் பாருங்க உங்களுக்கெல்லாம். அடுத்த கவர்மெண்ட்டில் இப்போ இருக்கிற கவர்மெண்ட் தொடர்ந்து அடுத்த முறை வரும்போது எல்லாருக்கும் ஒரு சிப்பு வச்சு விட்ருவாங்க. தண்ணிக்கு மீட்டர் வைக்கிறாங்க, அது மாதிரி உங்கள் பேச்சுக்கு மீட்டர் வச்சிருவாங்க. ஏன்னா நீங்கள் ஃபோனில் பேசுறதுக்கு மீட்டர் போகுதில்ல, அந்த மாதிரி நார்மலாக பேசினாலே மீட்டருடா பேங்க் அக்கௌண்ட்லேருந்து கழிஞ்சிரும்டான்னு சொல்லி பாருங்க, ஒரு பயிலும் பேச மாட்டான். ஆனால் அரசாங்கம் அதை பண்ணாலும் பண்ண போகுது. அப்போ அவ்வளவு பேச்சை நாம் வேஸ்ட் பண்ணுறோம். அந்த பேச்சை ஆரோக்கியமாகவும் அன்பாகவும், அந்த பேச்சை நம்ம அன்பாகவும் நல்லா தொடர்புபடுத்திக்கிற, மனிதர்களோடு தொடர்புபடுத்திக்கிற ஒரு விஷயமா மாற்றுங்க. இந்த சமூகம் கற்றுக் கொடுக்குது இல்லையா, நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குது. அந்த மரபு சார்ந்த கற்றுக் கொடுத்தல நிறைய வந்து மனுஷன் விட்டு விலகிறதுக்கான அத்தனை விஷயமும் அதில் சொல்லிக்கிட்டே இருக்கு. நம்ம இலக்கியம் சொல்கிறோம், அதெல்லாம் சொல்கிறோம், மேடைக்கு தான். நார்மல் வாழ்க்கையில் இலக்கியமாக பேசிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் துணைக்கு வர்றதே இல்லை. அப்போ எது துணைக்கு வருது? கூட சுற்றி சுற்றி இருக்கிற சமூகத்தினுடைய முன் முன்பகுதி அனுபவங்கள், அவங்க வச்சிருக்கிற அந்த ப பழைய பஞ்சாங்கத்தை நம்ம மேலே திணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு மனசுக்கு பிடித்து அன்பு செய்கின்ற அனைத்து விஷயங்களும் அது மாறணும், அது அறிவியலாக மாறணும், அது இந்த சமூகத்துக்குள்ள போய் சேரணும். அதுக்கு என்ன உண்டோ சிந்திங்க. இந்த உலகத்தில் இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்புறம் மிக முக்கியமானது, எந்த அறிவியலாக இருந்தாலும் சரி, அது பணமா மாறணும். அதுதான் நண்பர் அடிக்கடி இந்த புத்தகத்துல சொன்ன மிக முக்கியமான விஷயம். பொருளாதாரம் அறிவியல் பொருளாதாரமாக மாறணும். அது எனக்கு மாறலையா அடுத்தவனுக்கு மாறணும். அது போலவே தான் நம்ம செயல்பாடுகளை பொது மனித தளத்துக்கு போகணும். அது அன்பை பேசணும், எளிமையான மனிதர்களுக்கு அது போய் சேரணும். அது அவர்களுக்கும் பொருளாதாரத்தையும் வாழ்க்கையும் மேம்படுத்துகிற விஷயமாக மாறணும். அது போன்ற வாழ்க்கையும் இந்த சமூகமும் உங்கள் மண்டைக்குள்ளே போய் அறிவாக யோசிக்கட்டுன்னு இந்த நேரத்தில் நான் ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக ஆளுமையான, மிக யதார்த்தமான, எதிர்கால வாழ்விற்கு பயனுள்ள ஒரு அற்புதமான விழா பேருரை நிகழ்த்திய ஐயா அவர்களுக்கு உளமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.